இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மோடி செய்ய போகும் சாதனை, டெல்லியை கைப்பற்றும் பாஜக. வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி வகித்து வரும் மோடி தலைமையிலான பாஜக தங்களுக்கு எதிராக இருபத்தி ஆறு கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கிய போதும் தொடர்ந்து வெற்றியை தக்க வைத்துக் கொண்டு வருகிறது. அந்த வகையில் நேற்று டெல்லியில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று முடிவடைந்த நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை பல ஊடகங்களும் வெளியிட்டுள்ளன. அதில் டெல்லியில் பாஜக, ஆம் ஆத்மி, காங்கிரஸ் என மும்முனை போட்டி வெடித்துள்ள நிலையில் அங்கு மொத்தம் உள்ள எழுபது சட்டமன்ற தொகுதிகளில் பாஜகவே அதிகப்படியான தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சியை பிடிக்கும் என்று பல கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. டெல்லியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சிதான் நீண்ட காலம் ஆட்சி செய்து வந்தது. பின்னர் ஆம் ஆத்மி உள்ளே புகுந்து தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி செய்தவர்கள் மூன்றாவது முறையும் ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என்று தீவிரமான பிரச்சாரம் நடத்தினார்கள். இதனால் பாஜகவுக்கும் ஆம் ஆத்மிக்கும் இடையே கடுமையான மோதல் வெடித்தது. அதோடு ஆம் ஆத்மி கட்சி புதிய மதுபான கொள்கை உள்ளிட்ட பல ஊழல்கள் செய்திருந்ததால் முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் துணை முதலமைச்சர் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார்கள். இதன் காரணமாக அக்கட்சிக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு குறைந்துள்ள நிலையில் இன்று தேர்தல் முடிந்த நிலையில் பல ஊடகங்கள் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்புகளில் பாஜகவே முன்னிலையில் வகித்து வருகிறது. அதே சமயம் காங்கிரஸ் கட்சியானது ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாது என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி ராகுல் காந்தியை கடும் அப்செட் ஆக்கியுள்ளது. அந்த வகையில் டெல்லியில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறது. இந்த டெல்லியில் பிரதமர் மோடி மற்றும் தமிழக பாஜக தலைவர் annamalai உள்ளிட்ட பலரும் தீவிரமான பிரச்சாரம் நடத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, திமுக ஆட்சியில் நடக்கும் கொடுமைகள், annamalai வெளியிட்ட ஐந்து அதிர்ச்சி சம்பவங்கள். தமிழகத்தை ஆட்சி செய்து வரும் திமுக தாங்கள் நம்பர் ஒன் ஆட்சி செய்து வருவதாக பில்டப் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்காரத்துக்கு பிறகு சென்னை அண்ணா நகரில் பத்து வயது சிறுமி வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த இரண்டு சம்பவங்கள் சம்பந்தப்பட்ட சில குற்றவாளிகள் கண்டறியப்பட்ட போதும் இன்னும் அவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கப்படவில்லை. இந்த நேரத்தில் தான் சென்னை இசிஆரில் சில பெண்கள் ஓட்டி வந்த காரை கல்லூரி மாணவர்கள் வழிமறித்தார்கள். அதுவும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த சம்பவத்துக்கு பிறகு திருப்பரங்குன்றம் முருகன் மலையின் புனிதத்தை கெடுக்கும் சம்பவம் அரங்கேறியது. இந்த நேரத்தில் தான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் வெளியே ஒரு பதினெட்டு வயது இளம் பெண்ணை ஆட்டோவில் கடத்தி சென்று பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். அந்த பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டு சிலர் மீட்டு கொண்டு வந்துள்ளார்கள். இப்படியான நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எட்டாம் வகுப்பு படிக்கும் பதிமூன்று வயது மாணவியை ஆசிரியர்களே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகியிருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது.
இந்த சமூகம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதே தெரியவில்லை. ஆசிரியர்கள் என்பவர்கள் மாணவ மாணவிகளுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும், பாதுகாவலராக இருக்க வேண்டும். ஆனால் அவர்களே இப்படி வேலியை பயிரை மேயும் கதையாய் மாணவிகளை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குவது மன்னிக்க முடியாத குற்ற செயலாகும் என்று கூறியிருக்கும் annamalai, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் சிறுமிகள் கர்ப்பம் தரிப்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதுகுறித்து தமிழக பொது சுகாதாரம் மற்றும் மருத்துவ இதழில் ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார்கள். அதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிமூன்று முதல் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட ஆயிரத்தி நானூத்தி அறுபது சிறுமிகள் கர்ப்பம் தரித்துள்ளார்கள். இதுகுறித்து குழந்தைகள் நலவாரியம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்காக தான் மத்திய அரசு பெண் குழந்தைகளின் நலனுக்காக அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த கிஷோரி சக்தி யோஜனா என்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இவற்றை தமிழக பள்ளிகளில் யாரும் பின்பற்றுவதில்லை. இப்படி ஒரு புறம் தமிழ்நாடு முழுக்க பாலியல் குற்றங்கள் மலிந்து வரும் நிலையில் இன்னொரு பக்கம் போதைப் பொருள் புழக்கமும் அதிகரித்து வருகிறது. இது போன்ற குற்ற செயல்களை தடுத்து நிறுத்தி கைது நடவடிக்கை எடுத்தால் மட்டும் போதாது, யாராக இருந்தாலும் உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். அதோடு குழந்தைகள் நலவாதத்திற்கு போதுமான உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும். பெண் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை உருவாக்க வேண்டும். இப்படி எதையும் செய்யாமல் எப்படி இவர்கள் நம்பர் ஒன் ஆட்சி நடத்துகிறோம் என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் சொல்கிறார்கள். நாடு முழுக்க நடக்கும் பாலியல் பலாத்கார சம்பவங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியுமா, இல்லை தெரியாதது போல் நடித்துக் கொண்டிருக்கிறாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் பாஜக தலைவர் annamalai, இப்படி நாடு முழுக்க அதிர்ச்சி சம்பவங்கள் நடைபெற்று வரும்போது சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறது, மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று மு க ஸ்டாலின் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பேட்டி கொடுத்து வருகிறார். இப்படிப்பட்ட முதலமைச்சரை எங்கேயும் பார்க்க முடியுமா என்று annamalai ஒரு பகிர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அடுத்த செய்தி, மு க ஸ்டாலின் தப்ப முடியாது, ஜனாதிபதிக்கு பறந்த adgp kalpana நாயக்கின் கடிதம். amithsha chandirababu naidu அவசர சந்திப்பால் பரபரப்பு. பெண் adgp kalpana nayak அறையில் தீப்பற்றி எரிந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. காவலர் சீருடை விவகாரத்தில் நடந்த ஊழலை தட்டி கேட்டதால் காவல்துறை டிஜிபி எனக்கு எதிராக திரும்பிவிட்டார். இதன் காரணமாகவே என்னை கொலை செய்யும் முயற்சியாக எனது அறையில் திட்டமிட்டு தீ விபத்தை ஏற்படுத்தி விட்டார்கள் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் இது திட்டமிட்ட விபத்து அல்ல, மின்சார கட்சியினால் ஏற்பட்டது என்று தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் விளக்கம் கொடுத்திருந்த போதும் இந்த விவகாரத்தில் adgp kalpana nayak அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார். குறிப்பாக இவர் ஜனாதிபதிக்கு தனக்கு எதிராக நடந்த கொலை முயற்சி, இதன் பின்னணியில் என்ன நடந்தது, எதற்காக இது நடந்தது என்பது குறித்த மொத்த விவரங்களையும் விளக்கமாக தெரியப்படுத்தி இருக்கிறாராம். அதோடு இந்த கல்பனா நாயக் ஆந்திராவைச் சேர்ந்த தலித் பெண்மணி என்பதால் இந்த விவகாரத்தை தற்போது chandirababu naidu கையில் எடுத்திருக்கிறார். முக்கியமாக இந்திய அளவில் உள்ள ஐ பி எஸ் அதிகாரிகள் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் வருகிறார்கள். அதனால்தான் இது குறித்து ஏற்கனவே தமிழக அரசிடத்தில் விளக்கம் கேட்டுள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha.
அந்த வகையில் கல்பனா நாயக் விவகாரத்தை எளிதில் முடித்துவிடலாம் என்று நினைத்த தமிழக அரசுக்கு தற்போது சிக்கல் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் அடுத்தபடியாக amithsha மட்டுமின்றி ஜனாதிபதியும் தலையிடப் போவதால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டுமின்றி தமிழக டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கும் டெல்லியிலிருந்து நோட்டீஸ் வரப்போவதாக கூறுகிறார்கள். அதனால் கல்பனா நாயக் விவகாரத்தில் அடுத்தடுத்து அதிரடி விசாரணை நடைபெறும் என்று கூறப்படும் அதே வேளையில் அவருக்கு எதிராக உயர்மட்ட காவல்துறையில் யார் யாரெல்லாம் சதி வேலை செய்தார்கள் என்பது குறித்த விசாரணையும் அடுத்து நடைபெறப் போகிறதாம். மேலும் தற்போது இந்த பெண் ஏடிஜிபி விவகாரம் டெல்லியில் உள்ள அனைத்து ஊடகங்களிலும் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. அதனால் இந்த விவகாரத்தில் மத்திய அரசு இன்னும் தீவிரம் காட்டுவார்கள் என்று தெரிகிறது. முக்கியமாக தமிழக அரசு இதற்கு உரிய விளக்கம் அளிக்க வேண்டும். காவல்துறை மீது திருப்பி விட்டுவிட்டு தப்பிக்க முடியாது என்றும் கூறப்படுகிறது. காரணம், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் காவல்துறையை வைத்திருக்கிறார். அதனால் அந்த காவல்துறையில் இதுபோன்ற சம்பவம் நடைபெறும் போது அதற்கு அவர்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதனால் உடனடியாக ஏடிஜிபி விவகாரத்தில் விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பியுள்ள amithsha, தமிழக காவல்துறையினரே காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளை விசாரித்தால் உண்மை நிலவரம் வெளிவராது என்பதனால் சிபிஐ அதிகாரிகள் டீமை அனுப்பி adgp kalpana nayak குற்றம் சாட்டும் காவல்துறை அதிகாரிகளிடத்தில் விசாரணை நடத்துவார்கள் என்றும் பரபரப்பு செய்திகள் வெளியாகியுள்ளன. அதனால் கல்பனா நாயக் விவகாரம் தமிழக காவல்துறையில் ஒரு பெரும் புயலை ஏற்படுத்தும் என்பது தெரிய வந்துள்ளது.
டெல்லியில் நடைபெற்றுள்ள சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மோடி தலைமையிலான பாஜக அந்த மாநிலத்தை கைப்பற்றப் போவதாக கருத்து கணிப்புகள் வெளியாகியிருப்பது. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு நடந்து வரும் கொடுமைகளை பட்டியலிட்டு மு க ஸ்டாலினை பாஜக தலைவர் annamalai விளாசி இருப்பது மற்றும் தனக்கு எதிராக நடந்த கொலை முயற்சி குறித்து adgp kalpana nayak ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியிருப்பதை அடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.